இன்றைய தியானம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் 12:26. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை கூறுகிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவன் ஆனால், அது யாரா இருந்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ, சகோதரனோ சகோதரியோ, அவருக்கு கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவனானால் அவங்க என்ன செய்யணுமா? இயேசுவை பின்பற்றி வர வேண்டுமா? அவரை பின்பற்றி வருகிற நமக்கு சொல்லுகிறார், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம அவருக்கு ஊழியம் செய்ய, நம்ம அவருக்கு பின்னால் வர, அவரை பின்பற்றி வர தீர்மானித்து அவருக்கு பின்னாலே போய் கொண்டிருப்போமானால் அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே உங்களையும் என்னையும் அவர் வைத்துக் கொள்வாராம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று இயேசு சொல்கிறார். மூன்று காரியம் இந்த வசனத்தில் சொல்கிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் அவன் என்னை பின்பற்றி வர கடவன், நம்பர் 1. ரெண்டாவது, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான், நம்பர் 2. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து நேரடியாய் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். மகளே, மகனே, நீ எனக்கு ஊழியம் செய்தால் உன்னை பிதாவானவர் கனம் பண்ணுவார். நீ ஊழியம் செய்கிற மகளாக மகனாய் இருப்பாய் என்றால் இயேசுவின் பின்னால் கட்டாயம் நீ பின்பற்றி வரக்கூடிய ஒரு மகனாக மகளாக இருப்பாய். ஆகவே உனக்கு நான் சொல்றேன்னு இயேசு சொல்றாரு, நான் எங்க இருக்கிறேனோ அங்க என் ஊழியக்கார மகனே மகளே நீயும் அங்கே இருப்பாய். எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை அருள்நாதர் இயேசு கிறிஸ்து கூறுகிறார். நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை, தைரியப்படுத்தக்கூடிய வார்த்தை, கனப்படுத்துகிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. மகளே, என்னை பின்பற்றி வருகிற மகளே, என்னை பின்பற்றி வருகிற மகனே, நான் எங்க இருக்கிறேனோ அங்க உன்னை நான் வச்சுக்குவேன். நீ எனக்கு ஊழியம் செய்கிறபடினால் என் பிதாவானவர் உன்னை கனம் பண்ணுவார். நம்மளை இந்த உலகத்துல யாருமே கனம் பண்ணலைன்னு நம்ம கவலைப்படுறோம். ஆனா வசனத்தின்படி இயேசு சொல்லுகிறார், என் பிதாவானவர் உன்னை கனம் பண்ணுவார். அநேக வேளையில என் உள்ளத்துல ஒரு சோர்வு வரும். நம்ம இவ்வளோ வார்த்தைகள் வசனங்களை நிறைய நேரம் எடுத்து நம்ம கொடுக்குறோம். ஆனாலும் நம்முடைய வியூஸை பார்க்கும்போது 200, 250, 100, 150 தானே வருது. ஒரு சிலர் வசனம் போடுறாங்க, போட்ட உடனே 20,000, 30,000, 1 லட்சம் போகுதே. அநேக வேளையில தொய்வு வரும், சோர்வு வரும். ஆனால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பர்டிகுலராக இந்த வசனத்தின் மூலமாய் என்னை பலப்படுத்தினார். மகளே, நீ எனக்கு ஊழியம் செய்கிறபடினால், என்னை பின்பற்றி வருகிறபடினால், நான் எங்க இருக்கிறேனோ அங்க உன்னை நான் வச்சுக்குவேன். நீ எனக்கு ஊழியம் செய்கிறபடினால் பிதாவானவர் உன்னை கனம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதை நீ மறக்காத. நீ மனுஷருக்கு ஊழியம் செய்ய விரும்புகிறாயா அல்ல எனக்கு ஊழியம் செய்கிறாயா? அப்போஸ்தலனாகிய பவுல் அதைத்தான் கலாத்தியர் 1:10 எழுதும் பொழுது எழுதுகிறார். இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. நான் இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற ஒரு ஊழியக்காரியாய் நான் இருக்கணும்னா அவரை பிரியப்படுத்தும்படிக்கு அவர் சொல்லுகிற வார்த்தைகளை நான் சொல்லணும். அப்பதான் கர்த்தர் என்னோடு கூட இடைபட ஆரம்பித்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசைய மக்களுக்கு எழுதும்பொழுது 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே, எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம எதை செய்தாலும், இன்றைய தியானம்னு ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் நம்ம ஊழியம் செய்தால், எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தர்க்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கர்த்தர் என்னோடு நேரடியாய் பேச ஆரம்பித்தார். மகளே, நீ எனக்காக கர்த்தர்க்கென்று மனப்பூர்வமாய் செய், உன்னை கனப்படுத்துகிறவர் நான் அல்லவா? நீங்க கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலையும் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், எப்பாப்பிராவும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறான்னு பவுல் எழுதிட்டு, உங்களை சேர்ந்தவனும் கிறிஸ்துவின் ஊழியக்காரனுமாகிய இவன். அப்ப நம்ம யாருக்கு ஊழியக்காரன்? கிறிஸ்துவின் ஊழியக்காரன். நம்ம அவருடைய கைக்குள்ள இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆகவே அவர் நம்மை கனப்படுத்துவார், கட்டாயம் கனப்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷத்துல அநேக காரியங்களை அதை குறித்து மிக தெளிவாக எழுதுகிறார். நீங்கள் யோவான் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். அவர் நம்மளை அவர்கிட்ட கூட்டிட்டு போயிடுவார், அவரோட வச்சுக்குவார் பிரியமானவர்களே. நம்ம தனியா இருக்க மாட்டோம். அது மாத்திரமல்ல, இதே யோவான் 14:21, 22, 23 நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணாம இருக்கவே முடியாது. அதுல கடைசி வார்த்தை மட்டும் நான் சொல்றேன், நீங்க வாசிச்சுக்கோங்க. நாங்கள், அதாவது பிதா குமாரனாகிய இயேசு, நாங்கள் அவனிடத்தில் வந்து, யாரு? உங்ககிட்டையும் என்கிட்டையும் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். நாம அவருக்கு பிரியமான ஊழியத்தை செய்தால் நம்மோடு அவர் இருப்பார், அவரோடு நம்மளை வைத்துக் கொள்வார். நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோவான் 12:26 இந்த வசனத்துக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் உமக்கு ஊழியம் செய்கிறவர்களாய் இருக்கிறபடினால் உம்மை பின்பற்றி வர எங்களுக்கு உதவி செய்யும். நீர் வந்து எங்களை அழைத்து செல்லும் நாள் வரைக்கும் உம்மை பின்பற்றி வாழ உதவி செய்யும். நீர் எங்கே இருக்கிறீரோ அங்கே உம்முடைய ஊழியக்காரனாய் இருக்கிற எங்களை வைத்துக் கொள்ளுவீராக. நாங்கள் உமக்கு உண்மை உத்தமமாய் ஊழியம் செய்யும் பொழுது எங்களை பிதாவானவர் இந்த உலகத்திலேயும் கனப்படுத்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். மறு உலகத்திலும் கர்த்தாவே உம்மோடு கூட வைத்துக் கொண்டு எங்களை கனப்படுத்த போகிறீர் என்ற விசுவாசத்தோடு உம் பாதம் பணிந்து முத்தம் செய்கிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.